தவக்காலமானது இன்றைக்கு தொடங்குகின்றது. விபூதி புதன், அதாவது சாம்பல் புதன், சாம்பலை மையப்படுத்தி இன்றைய நாளானது திரு அவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. ஆக இன்றைய நாளிலே மூன்று முக்கிய பண்புகள்: மனமாற்றம், ஆன்மீக புத்துணர்வு, நோன்பு, இவைகளை மையப்படுத்தி தான் இந்த நாள் மட்டுமல்ல இந்த 40 நாட்களும் நாம் கடைபிடிக்க இருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக இன்றைய நாளிலே நெற்றியிலே குருவானவர் சாம்பலை பூசி விடுவார். அது இரண்டு சிந்தனைகளை சிந்திக்க அழைக்கின்றது. முதலாவது தொடக்க நூல் அதிகாரம் 3:19 பார்க்கின்றோம். நாம் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதனால் மண்ணுக்கே திரும்புகிறோம். அதாவது இந்த உடல், நான் கொண்டிருக்கின்ற இந்த உடல் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது, ஆகவே மண்ணுக்கே திரும்புகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு வாழ்வில் செயல்பட வேண்டும் என்று அந்த சிந்தனை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக மார்க்கு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பார்க்கின்றோம். மனமாற்றம் பெற்று நற்செய்தியை நம்புங்கள். ஆக நாம் ஒவ்வொருவரும் மனமாற்றம் பெற்றவர்களாக Jesus வினுடைய வார்த்தைகளை நம்பி அதன் அடிப்படையில் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடப்படுகின்றது. ஆக இந்த சாம்பல் புதன், அதாவது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மாடர்ன் வேர்ல்டு, இன்றைய சூழலுக்கு இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? ஏனென்றால் எல்லாருமே பிஸியாக இருக்கிறாங்க, வேகமாக சென்று கொண்டிருக்கிறோம். இப்படி உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே நம்மை சுற்றி பல சப்தங்கள், இரைச்சல்கள், அலைபேசியின் குரல்கள். நம்முடைய கைகளில் அலைபேசி இருந்தால் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கொண்டே இருக்கிறது. பல சமூக ஊடகங்கள். இன்று நாம் எங்கிருந்தாலுமே நம்முடைய கைகளில் அலைபேசி இருப்பதனால் சமூக ஊடகங்களிலே மூழ்கி போய் கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலில் நாம் என்ன செய்யலாம்? ஒரு நிமிடம் பாஸ் பட்டன் அழுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் அழுத்திட்டு ஒரு கேள்வி கேளுங்க. நான் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன்? எங்கே போய் கொண்டிருக்கிறேன்? என்னுடைய வாழ்வு கடவுளை மையப்படுத்தி வாழுகின்ற ஒரு வாழ்வாக இருக்கின்றதா, அல்லது இந்த உலகிலுள்ள பொருட்களை மையப்படுத்தி, உலக காரியங்களை மையப்படுத்தி என்னுடைய வாழ்வு வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா என்று எண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்முடைய விசுவாசம். பொதுவாக நாம் என்ன செய்கின்றோம்? இன்றைக்குள்ள காலகட்டத்திலே ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்துவிட்டால் அந்த நல்ல காரியங்களை வீடியோ எடுத்து சமூக ஊடகங்களில் போடுகின்றோம்.
என்ன மாதிரிப்பட்ட ஒரு எண்ணத்தில் போடுகின்றோம் என்பது, அதாவது அதன் வழியாக நான் லைக்ஸு அல்லது கமெண்ட்ஸு என்று காத்து கொண்டிருந்தேன் என்றால், அல்லது என்னுடைய வீடியோக்கள் மற்றவர்கள் பிடித்து ஆனந்தப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் போட்டேன் என்றால் என்னுடைய விசுவாசம் தவறானது என்று சொல்லுகின்றார் ஆண்டவர். ஏனென்றால் இயேசு கூறுகிறார், நீங்கள் மக்கள் உங்களை மதிக்க வேண்டும் என்று இவ்வாறு செய்யாதீர்கள், நடந்து கொள்ளாதீர்கள். ஆனால் கடவுளோடு உள்ள உறவில் இணைபிரியா ஒரு உறவை உருவாக்க வேண்டும் என்று செய்யுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய விசுவாசம் ஆழப்படும் என்கிறார். நோன்பு. பொதுவாக நோன்பு என்று சொன்ன உடனே ஒரு நேரம் சாப்பிடாமல் இருப்பது, அல்லது 2 நேரம் சாப்பிடாமல் இருப்பது, அல்லது நாம் சாப்பிடாத ஒன்றை அந்த காசை மற்றவர்களுக்கு பயன்படுத்தி உணவாக கொடுப்பது போன்ற செயல்களை செய்வோம். அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஆனால் நாம் உண்மையிலே செய்ய வேண்டியது என்ன? சமூக ஊடகங்கள் நம்முடைய நேரங்களை கொள்ளை கொண்டிருக்கிறது. அவற்றிலிருந்து நோன்பிருப்பது. நம்மிடம் எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை செயல்கள், மற்றவர்களை பற்றி புரணி பேசுவது, தவறானவற்றை பரப்புவது, இதன் மூலம் அவர்களை நாம் காயப்படுத்துவது, இது போன்ற செயல்களிலிருந்து நாம் நோன்பிருப்பது. பொருட்கள் மீது நாம் கொண்டிருக்கின்ற பற்றுகள், அதாவது மனிதர்கள் மீது இருக்கின்ற பற்றை விட பொருட்கள் மீது அதிகமான பற்று வைத்திருக்கின்றோம், அவற்றிலிருந்து நாம் விடுபடுவது, இது ஒரு நோன்பாக இருக்கலாம். ஆக இப்படிப்பட்ட பல நோன்புகளை நாம் செய்ய முற்படலாம். இறுதியாக இந்த நாள் நமக்கு கொடுக்கின்ற பண்புகள் என்ன? முதலாவது, ஜெபிப்பது. தினமும் 10 நிமிடமாவது தனிமையில் அமர்ந்து ஆண்டவரோடு ஜெபிப்பது. இரண்டாவது, நோன்பு இருப்பது. நம்முடைய ஆன்மீக வாழ்வுக்கு தடையாக உள்ள ஏதாவது ஒன்றிலிருந்து நோன்பு இருப்பது. மூன்றாவது, கொடுப்பது. நமது அன்பை, நேரத்தை, அறிவை, ஆற்றலை ஏழைகளுக்கும் தனிமையில் இருப்பவர்களுக்கும் கொடுப்பது. அவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது இந்த விழா சிறப்புமிக்க விழாவாக மாறுகிறது. சிந்தித்தவர்களாக இறைவனில் நம்மையே சரணடைவோம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். இன்று நாங்கள் தொடங்க இருக்கின்ற தவ காலத்திலே நாங்கள் எடுக்கின்ற முயற்சியில் முழுமையாக உடன்பட்டு வெற்றி பெறவும், அவற்றை எங்களுடைய வாழ்வில் நாங்கள் 40 நாட்கள் மட்டும் கடைபிடிக்காமல் தொடர்ந்து எங்களுடைய வாழ்வில் நாங்கள் கடைபிடிக்கக்கூடிய ஆற்றலையும் அருளையும் அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.